கைஸ், இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ, கண்டிப்பாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு இமேஜ் வந்து பாருங்கள், 4 செக்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவளை, ஆடு, குதிரை அப்படிங்கிற ஒரு 3 உயிரினங்கள் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 kg கொடுத்துருக்காங்க. தவளை மற்றும் ஆடு இது ரெண்டும் சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு 10 kg வந்து வருது. செகண்ட் இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தவளை மற்றும் குதிரை 20 kg வந்து வருது. மூணாவது இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மற்றும் குதிரை 24 kg வந்து வருது. நாலாவதாக பார்க்குற இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றையும் சேர்த்துனா எவ்வளோ வருது அப்படிங்கிறத நமக்கு ஆன்சராக வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் மேத்தமெட்டிக்கலாகவும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக எப்படி இது வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். கைஸ், ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் வந்து உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். மேத்தமெட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா தவளைக்கு எக்ஸ், ஆடுக்கு ஒய், குதிரைக்கு இஜெட் அப்படின்னு வச்சுக்கலாம். First x plus y equal to 10 அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ரெண்டாவதாக x plus z equal to 20 அப்படிங்கிறத வச்சுக்கலாம். மூணாவது இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு y plus z equal to 24 kg அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போ மூணையும் நம்ம வந்து கூட்டிக்கலாம். கூட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து 2x plus 2y plus 2z equal to 10 plus 20 plus 24 அப்படிங்கிறத நம்ம வந்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிறத கூட்டிக்கலாம், 54 அப்படின்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமனாக 2 into x plus y plus z equal to 54 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ அந்த மல்டிப்ளைல இருக்க 2 வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு போகும்போது டிவைடில் போயிடும். ஸோ அதை இப்போ டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 27 அப்படிங்கிறத கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து தவளை, ஒய் வந்து ஆடு, இசட் வந்து குதிரை, இது மூணையும் சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு வந்து 27 kg வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈஸியாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ தவளை மற்றும் ஆடினுடைய வெயிட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவளைக்கு 3 kg, ஆடுக்கு 7 kg அப்படிங்கிறத பிரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தவளைக்கு 3 kg இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் மீதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 17 kg வந்து கிடைக்கும். மொத்தமாக 20 kg கொடுத்துருக்காங்க. தவளையில் இருக்கிறத நம்ம 3 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 17 kg வந்து கிடைக்கும். இப்போ மூணாவது செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஆட்டினுடைய கேஜி கண்டுபிடிச்சிட்டோம், குதிரையினுடைய கேஜி வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஆட்டினுடைய கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 7, குதிரையினுடைய கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 17 அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். 17 ப்ளஸ் 7 ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து 24 kg வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு உயிரினமும் எவ்வளோ எடை அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மூணையும் கூட்டலாம். நம்ம கூட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா தவளையினுடைய கேஜி 3, குதிரையினுடைய கேஜி 17, ஆட்டினுடைய கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 7. இந்த மூணு நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னா நமக்கு 27 அப்படிங்கிறத ஃபைனல் ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். பட் இந்த மாதிரி கண்டுபிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். மேத்தமெட்டிக்கலாக நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மேத்தமெட்டிக்கலாக இருக்கிறதா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு வேல்யூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணி போட வேண்டியிருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய முறைகள் வந்து இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஒரு முறையை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபைனலாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.